ஆலய அதிசயம் 100 ரூபாய். ஆலய பிரசாதம். ஆலயத்தில் ஆண்டவன் பக்தர்களுக்கு வழங்கும் அற்புத பிரசாதம். ஆலயத்துக்கு ஆலயம் பிரசாதம் மாறுபடலாம். ஆனால் இறைவனின் அருட்கருணை ஒன்றே. பல ஆலயங்களில் அர்ச்சகர் தட்டில் விழும் நாணயத்தை பொறுத்தே பிரசாதம் வழங்கப்படுகிறது. சில ஆலயங்களில், குறிப்பாக திருச்செந்தூரில் நாம் கண்ட காட்சி, நீண்ட வரிசையில் நிற்கும் பக்தர்கள் கூட்டம் அசையாமல் நிற்க யாரும் ஏன் என்று கண்டுகொள்ளவில்லை. ஆம், 100 ரூபாய் ஸ்பெஷல் தரிசனம். பக்தர்கள் கோஷம், கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி தொண்டை வறண்டதுதான் மிச்சம். ரொம்ப நேரத்துக்கு பிறகு கூட்டம் நகர்ந்தது. முருகப்பெருமான் சன்னதிக்கு அருகில் சென்றதும் ஆண்டவன் விபூதி இலை பிரசாதம் 100 ரூபாய்க்கு களை கட்டியது. இல்லை, கல்லா கட்டியது. சாமி கும்பிட்ட பின்னர் தான் பிரசாதம் வரும். ஆனால் 100 ரூபாய் கொடுத்தால் சாமி தரிசனத்துக்கு முன்னர் பிரசாதம் வரும் அதிசயம் நடக்கும். 200 ரூபாய் கொடுத்தால் சாமிக்கு அருகில் தரிசனம் மற்றும் பிரசாதம் வழங்கப்படும். அருள் தரும் அற்புத ஆலயங்கள் வியாபாரங்களில் விருட்சகமாகிவிட்டது. கோவிலுக்கு வெளியே வியாபாரம், கோவிலுக்குள்ளுமா? நன்றி, வணக்கம்.